Hello friends, Mahanadhi serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். விஜய் இருந்துட்டு காவேரி கூட பேசணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணுறாரு. ஆனால் காவேரி கூட விஜய் வந்து பேசவே முடிய மாட்டேங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, குமரனுக்கு கால் பண்ணி காவேரி வீட்டில் இருந்தால் காவேரி கிட்ட கொடுக்க முடியுமா, அவளுக்கு ஃபோன் பண்ணால் அவள் எடுக்கவே மாட்டேங்கிறா, என்னன்னு தெரியல அப்படின்ற மாதிரி குமரன் கிட்ட சொல்லவும், குமரன் இருந்துட்டு ஐயோ விஜய், நான் நிவின் வீட்டுக்கு வந்திருக்கேனே, கண்டிப்பாக இப்போதைக்கு என்னால் கொடுக்க முடியாது நிவின் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கே காவேரி எங்கே இருக்கான்னு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும், குமரன் இருந்துட்டு அவ கொடைக்கானல் கிளம்பிட்டா, உங்களுக்கு சொல்லலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜய் ரொம்பவே ஷாக்கிங்கா, என்ன கொடைக்கானலுக்கா அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்காக கேட்கவும், உங்களுக்கு சொல்லலையா அவ அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சரிங்க குமரன், நான் அப்புறமா கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம விஜய் இருந்துட்டு காவேரியை தேடி கொடைக்கானலுக்கு கிளம்புறாரு. அந்த நேரம் பார்த்து வெண்ணிலா இருந்துட்டு விஜய் எங்க விஜய் கிளம்புறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்ம விஜய் இருந்துட்டு இங்க பாரு வெண்ணிலா, காவேரி வந்து நேத்துல இருந்தே என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறா, இப்ப என்னடான்னா கொடைக்கானல் கிளம்பிட்டாலாம், அவ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல, எப்படியெல்லாம் இருந்தோம், ஆனா என்கிட்ட இப்போ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா பிஹேவ் பண்றா, என்னன்னே தெரியல வெண்ணிலா அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்ட சொல்லவும், இதுக்கு வெண்ணிலா தான் காரணம்னு சொல்லிட்டு வெண்ணிலாக்கே தெரியும். அதுக்கப்புறம் என்ன, ரொம்பவே கில்ட்டியா ஃபீல் பண்ண வெண்ணிலா இருந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்ன உங்களை வந்து எனக்கு விட்டு கொடுக்கறதா சொன்னாங்க, அதனால தான் அவங்க அப்படி பண்ணியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் சொல்லவும் விஜய் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா இருந்துட்டு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்றதுதான் இப்போதைக்கு என்னுடைய எண்ணமா இருக்கு, சாரி விஜய், என்னாலதான் அவங்க அப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெண்ணிலா சொல்லவும் விஜய்க்கு இன்னுமே ரொம்ப ஷாக் ஆயிடுது. இதனாலதான் காவேரி என் கூட பேசாம அவாய்ட் பண்ணலாம், இப்போ நான் காவேரியை பார்க்க போறேன் வெண்ணிலா, நீ வீட்லயே இரு, நான் காவேரியை கூட்டிட்டு வந்து அதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, விஜய் இருந்துட்டு கொடைக்கானல் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் தாத்தா கிட்டயும் பாட்டிக்கிட்டையும் விஷயத்த சொல்லவும், சரி விஜய் பார்த்து போயிட்டு வா, சீக்கிரமா காவேரியை வந்து கூட்டிட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரிங்க தாத்தா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. நம்ம வெண்ணிலா இருந்துட்டு தாத்தா கிட்டயும் பாட்டிக்கிட்டையும் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயம் தெரியுமா தெரியாதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காவேரி வந்து காவேரியை பற்றி உங்களுக்கு முழுசாக தெரியுமாப்பா தாத்தா பாட்டி அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஏமா கேட்குறேன், எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதா என்கிட்ட சொன்னாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கவும் நம்ம தாத்தாக்கும் பாட்டிக்கும் ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. என்ன காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காளாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருமே ரொம்பவே எமோஷ்னல் ஆகிட்டு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என் பேரனுக்கு பேரன் வந்து அப்பா ஆக போறேன்னா நான் தாத்தா பாட்டி ஆயிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷ்னலாக அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, தாத்தாவும் பாட்டியும் விஜய்க்கு ஃபர்ஸ்ட் கால் பண்றாங்க. கால் பண்ண உடனே ஏன்டா விஜய் என்கிட்ட இந்த விஷயத்த மறைச்சிங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும், என்ன விஷயம் தாத்தா, எதுக்காக இப்படி பொடி வச்சு பேசுறீங்க, என்ன விஷயம் நேரடியாக கேளுங்க தாத்தா அப்படின்ற மாதிரி கேட்கவும், நம்ம தாத்தாவும் பாட்டியும் காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாளாடா அப்படின்ற மாதிரி கேட்கவும் விஜய்க்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆயிடுது. உங்களுக்கு யாரு சொன்னது இந்த விஷயத்த அப்படின்ற மாதிரி விஜய் இருந்துட்டு கேட்கவும், இங்கே பாருடா, இந்த விஷயத்தை இவ்வளோ நாளாக மறைச்சதே பெரிய தப்பு. எதுக்காக நான் மறைச்சேன்? ஃபர்ஸ்ட் காவேரியை வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க தாத்தா, நான் காவேரியை ஃபர்ஸ்ட்டு வீட்டுக்கு கூட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் சாரதாவை பார்க்க போகிறாங்க. ஒரு பக்கம் விஜய் இருந்துட்டு காவேரியை பார்க்க போகிறாங்க. காவேரி இருந்துட்டு கொடைக்கானலாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே போகிறாங்க. காவேரியை விஜய் பார்க்க வராரு இல்லையா, அந்த விஷயம் தெரிஞ்சால் காவேரி எங்கேயாச்சும் போயிடுவா. அதனால அந்த விஷயம் தெரியாமல் விஜய் இருந்துட்டு காவேரியை பார்க்க போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தாத்தாவும் பாட்டியும் சாரதாவை பார்க்க போனாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து சாரதா வந்து தாத்தா பாட்டியை பார்த்த உடனே ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்க ஐயா, நீங்கள் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் இப்போ எந்த விஷயத்துக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு மேலே உங்களுக்கும் எனக்கும் இருந்த உறவு முடிஞ்சிருச்சு. உங்க பேரனுக்கு வந்து நாங்கள் டிவோர்ஸ் நோட்டீஸ் அனுப்பலான்னு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் எதுக்காக டிவோர்ஸ் அளவுக்கெல்லாம் போறீங்க? எந்த பிரச்சனையுமே இல்லையே. இப்போ காவேரி வந்து விஜய் கூட வாழ்றதுல என்ன தப்பு இருக்கு? எதனால இப்படி பண்றீங்கன்னு எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சாரதா இருந்துட்டு பழையசு நடந்ததை வச்சியே அவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பாரு சாரதா, நீ பழச வச்சே பேசிட்டு இருக்காத. இப்போ எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. அந்த வெண்ணிலாவும் அவங்க ஊருக்கு போயிடுவாங்க. இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும் காவேரி வந்து இந்த வீட்டுல வாழ்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இங்க பாருங்க, இனிமே எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். உங்க பேரங்கூட இருந்தா கண்டிப்பா என் பொண்ணுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும். ப்ளீஸ் நீங்க இங்க இருந்து கிளம்புற வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா விஜய் இருந்துட்டு காவேரியை வந்து பார்க்க போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே காவேரி வீட்டில் இருக்கணும் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் காவேரியை வந்து பார்க்கறதுக்காக அவங்க வீட்டில் போயிட்டு கதவை தட்டுறாங்க. தட்டின உடனே காவேரி வந்து நின்றதும் நம்ம விஜய்க்கு ரொம்பவே எமோஷ்னல் ஆயிடுது. காவேரியை பார்த்து ஸ்டன் ஆகி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம காவேரியும் விஜயும் சேர்ந்து வீட்டுக்கு போவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.